வணக்கம் அன்பு மக்களே. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது குரு பகவானும் சுக்கிரனும் சேர்ந்து உருவாகும் கஜலட்சுமி யோகம். இந்த கஜலட்சுமி யோகம் பலன் பெறும் ராசிகள் மேஷம், சிம்மம், மகரம் ஆகிய மூன்று ராசிகளுக்கு வெற்றியும் செல்வமும் அவருடைய வீட்டு வாசலில் கிடைக்கும் என்று கிரக நிலைகள் கூறுகின்றன. வியாழன் சஞ்சாரத்தால் உருவான சுபயோகம் மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வியாழன் மதியம் இரண்டு மணி இருபத்தி ஒன்பது மணிக்கு ரிஷபராசிக்குள் நுழைந்தார். அதன் பிறகு சுக்கிரன் பத்தொன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எட்டு மணி இருபத்தி ஒன்பது மணிக்கு ரிஷபராசிக்கு மாறுகிறார். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷபராசியில் குரு பகவானும் மற்றும் சுக்கிரனும் இணைவது கஜலட்சுமி ராஜயோகத்தை உருவாக்குகிறார்கள். வியாழன் சுக்கிரன் இணைவால் உருவாகும் இந்த கஜலட்சுமி ராஜயோகம் பலன் பெறும் ராசிகள் மேஷம், சிம்மம், மகரம் ஆகியவை. மேஷம் மேஷராசி மக்களுக்கு கஜலட்சுமி யோகம் நல்லதொரு வாழ்வியல் நல பல நன்மைகளை தரக்கூடிய தன்மையில் இந்த யோகம் இவர்களுக்கு நன்மை தரும். இந்த வியாழன் சுக்கிரன் இணைவு இந்த மேஷராசி மக்களின் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் அது சார்ந்த விளைவுகளையும் உருவாக்கி நலமுடன் இவர்களை வாழ வைக்கும். பல்வேறு வேலைகளையும் பணிகளையும் வெற்றிகரமாக முடிக்க அதிர்ஷ்டத்தின் ஆதரவை இவர்கள் பெறுவார்கள். அது மட்டுமின்றி வருமான ஆதாரமும் அது சார்ந்த ஆதாய பலனும் அதிகரித்து மேஷராசி மக்களுக்கு நிதி ஆதாயம், பொருளாதார செல்வம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. மேஷராசி மக்கள் தங்கள் வேலையில் சாதகமான பலன்களை எதிர்பார்த்து அதில் வெற்றி பெறுவார்கள். தொழில் செய்யும் மேஷராசி மக்களுக்கு பல்வேறு செயல்பாடுகளுக்கு சாதகமாக இருக்கும் காலமாக இந்த காலம் இருக்கிறது. இவர்கள் செய்யும் பல்வேறு துறைகளிலும் முன்னேற பல்வேறு வாய்ப்புகளை பெற்று அதனால் நல்ல ஒரு செல்வத்தை பெற்று அறுவடை செய்து நலமுடன் வாழ்வார்கள். மேஷராசி மக்கள் தங்கள் குழந்தைகளிடமிருந்து நல்ல செய்திகளை எதிர்பார்த்து குடும்பம் குட்டிகளுடன் நலமாக வாழ்வதற்கு உண்டான சூழல் இருக்கிறது. அடுத்து சிம்மம். சிம்மராசி மக்களுக்கு இந்த கஜலட்சுமி யோகம் அவர்களது வாழ்க்கையில் நல்ல பலன்களை தருவதற்கு உத்தரவாதம் அளிக்கிறது. மற்றும் இவர்களின் திருமண வாழ்க்கை கணிசமாக மேம்பட்டு குடும்பத்தில் தம்பதிகள் இருவரும் அன்புடன் ஒன்றாக இணைந்து பிணைந்து வாழக்கூடிய சூழல் இருக்கிறது. இருவருக்கும் இடையே அன்பும் பரஸ்பர ஒருங்கிணைப்பும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் இவர்கள் நிதி நிலைமையும் வலுவடையக்கூடிய சூழல் இருக்கிறது. எந்த வகையிலும் இவர்கள் செய்யும் வியாபாரத்தை அல்லது வேலையை தொழிலில் விரிவுபடுத்துவதற்கு இது சரியான நேரமாக இவர்களுக்கு உரித்தான நேரமாக இருக்கிறது சிம்மராசி மக்களுக்கு. ஆகவே சிம்மராசி மக்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி தங்களுடைய வியாபாரத்தையும் தொழிலையும் விரிவுபடுத்தலாம். சிம்மராசி மக்கள் இந்த காலகட்டத்தில் ஸ்ரீ லட்சுமி தேவியால் ஆசீர்வ ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். இதன் காரணமாக இவர்கள் எந்த விதமான பெரிய செல்வம், சொத்து, சுகம், பணம் தொடர்பான பிரச்சனைகளையும் சந்திக்க மாட்டார்கள். நலமுடன் வாழ்வார்கள். உங்கள் வருமான ஆதாரம் அதிகரித்து உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும்.
சிம்மராசி மக்களுடைய நிதி வரமும் அதிகரித்து குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய சூழலை உருவாக்கி செயல்படுவார்கள். இந்த யோகம் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அடுத்து மகரம். மகராசி மக்களுக்கு குரு பகவான் மற்றும் சுக்கிரன் இணைவால் உருவாகும் இந்த கஜலட்சுமி யோகம் மகராசி மக்களுக்கு மிகவும் சாதகமாகவும் பலன் தருவதுமாகவும் அமைகிறது. இவர்கள் தங்கள் பேச்சாலும் நல்ல வார்த்தைகளாலும் மற்றவர்களை கவர முடியும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் வேலையில் பணித்துறையில் முன்னேற அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். இவர்களது மூத்த அதிகாரிகள் இவர்களுக்கு உதவி செய்ய தயாராக இருப்பார்கள். வணிகம் செய்யும் மகர ராசி மக்கள் லாபம் ஈட்டுவதற்கு எந்த விதமான தடைகளும் இல்லை. இவர்கள் எண்ணியதை தீரத்துடன் பெற்று பொருத்தமான வாய்ப்புகளை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. மகர ராசிக்காரர்களின் வருமானம் இதனால் அதிகரித்து சேமிப்பு மிக உயரக்கூடிய தன்மையில் இருக்கிறது. எப்படி இருந்தாலும் இந்த மூணு ராசி மக்களும் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் தங்களது நிதி பொருளாதார நிதி ஆதாயத்தை செயல்படுத்த வேண்டும். கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். சற்று எச்சரிக்கை தவறினாலும் இவர்களுக்கு இழப்பு அதிகமாக இருக்கும் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். சிந்தித்து செயல்படுவது கஜலட்சுமியின் அருளாசியை பெறுவதற்கு உரிய நேரமாக இருக்கிறது. இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.